சீதை என காகுத்தனிடம் சொன்ன கருணை மிகு ஆஞ்சநேயர் பெருமை இது. ராமபக்தன் ஆஞ்சநேயர் பெருமை இது. ஆஞ்சநேயர் துதி உங்களுக்கு நிறைய தெரியாட்டாலும் ஆஞ்சநேய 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 பாகிமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமாம் சொன்னாலே போதும் உங்களுக்கு. ஆஞ்சநேயர் மனப்பயம் மனக்கவலை என்ன செய்யன்னு திணறுதீங்களா? ஆஞ்சநேயரை துதிக்கலாம். ஆஞ்சநேய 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 பாகிமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமாம். அஞ்சனை மைந்தன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றார். ராமபாணம் போலவே ராட்சசர் மனை நோக்கி ராஜகம்பீரத்தோடு ராமதூதரும் விரைந்தே சென்றார். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் நின்று பூமாரி பொழிந்தனரே. தொட்ட உடனே இப்படி வருது. என்ன ஒரு கொடுமை. நீ இறங்காயெனில் புகழேது, நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்திரு நீ இறங்காயெனில் புகழேது. அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் லுடும் கயலும் கலப்ப பூங்குவளை போதீர் பொறிவண்டு கண்டுப தேங்காதே பூக்கி இருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி பாடலை நீங்கள் பாடி வந்த என்ன ஆகும்னா செல்வம் பெருகும், வீட்டில் செல்வம் பெருகும். அதனால் தவறாமல் நீங்கள் இந்த பாடலை விளக்கு முன்னால் பாடி வாருங்கள்.